Hello friends, welcome to back to school TNPSC. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ச்சியாக வரணும்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் ரெகுலராக வரும்.
இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னாக்கா, தமிழ் தகுதி தேர்வு TNUSRB exam, police constable exam பார்த்தீங்கன்னாக்கா தமிழ் தகுதி தேர்வு மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. அதே போல் TNPSC எக்ஸாமில் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய எக்ஸாமுக்கு தமிழ் தகுதி தேர்வு வச்சுருக்காங்க. நம்ம குரூப் 4லேயும் பார்த்தீங்கன்னாக்கா தமிழ் தகுதி தேர்வு மற்றும் அது வந்து மதிப்பீட்டு தேர்வாக இருக்குது, சரிங்களா? அதனால இது ஒரு மாடல் கொஸ்டினாக வச்சுருக்கேன். வீடியோ முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் கேள்வி, சிலப்பதிகாரத்திலும் மணிமேகலையிலும் அமைந்த பாவினம். சிலப்பதிகாரத்திலும் மணிமேகலையிலும் அமைந்த பாவினம். சரியான விடை ஆப்ஷன் ஏ அகவற்பா. இரண்டாவது கேள்வி, இந்தியா, சுதேசமித்திரன் முதலிய இதழ்களில் ஆசிரியராக பணியாற்றியவர் யார்? இந்தியா, சுதேசமித்திரன் முதலிய இதழ்களில் ஆசிரியராக பணியாற்றியவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் சி பாரதியார். மூன்றாவது கேள்வி, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். மனிதன் உலகில் இல்லாத பறவை வாழ முடியாது. இதை கண்டினியூஸ் சென்டென்ஸாக மாற்றணும். இதற்கான சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆப்ஷன் டி பறவை இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது. நான்காவது கேள்வி, வினா எத்தனை வகைப்படும்? வினா எத்தனை வகைப்படும்? சரியான விடை ஆப்ஷன் சி 6 வகைப்படும். ஐந்தாவது கேள்வி, தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியவர். தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியவர். சரியான விடை ஆப்ஷன் பி பாரதியார். ஆறாவது கேள்வி, இரு பொருள் தருக. ஒரு வார்த்தைக்கு இரு பொருள் தருக. அதாவது பிடி என்பதோட இரு பொருள் எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா சரியான விடை ஆப்ஷன் சி பிடித்தல், மற்றொன்று பெண் யானை. ஏழாவது கேள்வி, அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆப்ஷன் பி குடும்பை, கூலம், கொம்பை, கோட்டான்.
எட்டாவது கேள்வி, மக்கள் கவிஞர் என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர். மக்கள் கவிஞர் என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர். சரியான விடை ஆப்ஷன் பி பாரதியார். ஒன்பதாவது கேள்வி, இரு பொருள் கொண்ட ஒரு சொல். உழவர்கள் நாற்று டேஷ் வயலுக்கு செல்வர். குழந்தையை மெதுவாக டேஷ் என்போம். இதுக்கு பொருத்தமான இரு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆப்ஷன் பி நட. உழவர்கள் நாற்று நட வயலுக்கு செல்வர். குழந்தையை மெதுவாக நட என்போம். அடுத்து பத்தாவது கேள்வி, பகுபத உறுப்புகள் எத்தனை வகைப்படும்? பகுபத உறுப்புகள் எத்தனை வகைப்படும்? சரியான விடை ஆப்ஷன் ஏ 6 வகைப்படும். அடுத்து 11வது கேள்வி, இரு பொருள் தருக. மறை என்பதோட இரு பொருள் தருக என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆப்ஷன் ஏ வேதம், இன்னொன்று பார்த்தீங்கன்னா மறைத்தல். அடுத்து 12வது கேள்வி, திராவிடம் என்னும் சொல்லை முதலில் குறிப்பிட்டவர். திராவிடம் என்னும் சொல்லை முதலில் குறிப்பிட்டவர். சரியான விடை ஆப்ஷன் சி குமரிலபட்டர். 13வது கேள்வி, போலச் செய்தல் பண்புகளை பின்பற்றி நிகழ்த்தி காட்டும் கலைகளில் டேஷ் ஒன்றாகும். போலச் செய்தல் பண்புகளை பின்பற்றி நிகழ்த்தி காட்டும் கலைகளில் டேஷ் ஒன்றாகும். சரியான விடை ஆப்ஷன் சி பொய்க்கால் குதிரை ஆட்டம். 14வது கேள்வி, கீழ்காணும் பெயர் சொற்களில் சரியான அகர வரிசையினை தேர்வு செய்க. தையல், மான், கிளி, மனிதன், பூனை. இது அகர வரிசைப்படி சரியாக பயன்படுத்தினா பார்த்தீங்கன்னாக்கா ஆப்ஷன் டி கிளி, தையல், பூனை, மனிதன், மான். இதுதான் சரியான அகர வரிசை. 15வது கேள்வி, காலத்தின் சுருக்கமான வரலாறு என்ற நூல் எழுதியவர். காலத்தின் சுருக்கமான வரலாறு என்ற நூல் எழுதியவர். சரியான விடை ஆப்ஷன் சி ஸ்டீபன் ஹாக்கிங். 16வது கேள்வி, சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கல். இது ஒலி மரபு அடிப்படையில் பண்ணணும். அதாவது புலி, புலி என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னாக்கா உரும்பும். ஆப்ஷன் சி சரி.
அடுத்து 17வது கேள்வி, காஸ்மிக் ரேஸ் என்பதன் தமிழாக்கம் என்ன? காஸ்மிக் ரேஸ் என்பதன் தமிழாக்கம் என்ன? சரியான விடை ஆப்ஷன் பி விண்வெளி கதிர்கள். 18வது கேள்வி, சரியான இணையை தேர்ந்தெடு. இது சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஏ என்ன சொல்லியிருக்காங்க? நான் கோவிலுக்கு செல்வேன், இறந்த காலம் சொல்லியிருக்காங்க, அது தவறு, அது எதிர்காலம். ஆப்ஷன் பி என்ன சொல்லியிருக்கானாக்கா, மேடை மீது ஏறினான். மேடை மீது ஏறினான்னாக்கா ஆல்ரெடி அவர் ஏறிட்டாரு, அப்படின்னா இது எதிர்காலம் கிடையாது, இறந்த காலம். அடுத்து ஆப்ஷன் சி, நேற்று ஊருக்கு சென்றேன். நேற்று ஊருக்கு, நான் நேற்று போனதை சொல்றது பார்த்தீங்கன்னா இறந்த காலம். அடுத்து ஆப்ஷன் டி பார்த்தீங்கன்னாக்கா, வள்ளி புத்தகம் கேட்டாள். வள்ளி புத்தகம் கேட்டால்னாக்கா ஆல்ரெடி கேட்டுட்டாங்க, அது இறந்த காலம். சரியான இணை எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆப்ஷன் டி தான் சரியான இணை. 19வது கேள்வி, சதம் என்றால் டேஷ் என்று பொருள். சதம் என்றால் டேஷ் என்று பொருள். சரியான விடை ஆப்ஷன் டி 100. 20வது கேள்வி, தமிழை ஆட்சி மொழியாக கொண்ட நாடுகள். தமிழை ஆட்சி மொழியாக கொண்ட நாடுகள். சரியான விடை ஆப்ஷன் டி இலங்கை. 21வது கேள்வி, ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை தெரிக. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை தெரிக. டெர்மினாலஜி. டெர்மினாலஜியோட தமிழ் சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. சரியான விடை ஆப்ஷன் பி கலைச்சொல். 22வது கேள்வி, விடை எத்தனை வகைப்படும்? விடை எத்தனை வகைப்படும்? சரியான விடை ஆப்ஷன் பி 8 வகைப்படும். 23வது கேள்வி, தொல்காப்பியம் கடற்பயணத்தை டேஷ் வழக்கம் என்று கூறுகிறது. தொல்காப்பியம் கடற்பயணத்தை டேஷ் வழக்கம் என்று கூறுகிறது. சரியான விடை ஆப்ஷன் சி முன்னீர். 24வது கேள்வி, மொழி முதலிலும் இறுதியிலும் வரும் வினா எழுத்து எது? மொழி முதலிலும் இறுதியிலும் வரும் வினா எழுத்து எது? சரியான விடை ஆப்ஷன் சி ஏ. 25வது கேள்வி, சூழி என்பது எவ்வகை அணிகலன்? சூழி என்பது எவ்வகை அணிகலன்? சரியான விடை ஆப்ஷன் டி தலையில் அணிவது.
26வது கேள்வி, அருந்துணை என்பதை பிரித்தால் எவ்வகை பிரிக்க முடியும்? அருந்துணை என்பதை பிரித்தால் எவ்வாறு பிரிக்க முடியும்? சரியான விடை ஆப்ஷன் ஏ அருமை கூட்டல் துணை. 27வது கேள்வி, செம்மல் என்பதன் பொருள் தருக. செம்மல் என்பதன் பொருள் தருக. அதாவது பூவில் பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு நிலைக்கும் ஒவ்வொரு பெயர் இருக்கு. அதில் செம்மல் என்பது என்ன பொருள் பார்த்தீங்கன்னாக்கா ஆப்ஷன் ஏ பூ வாடின நிலை. 28வது கேள்வி, தமிழ் விடு தூது டேஷ் என்னும் இலக்கிய வகையை சார்ந்தது. தமிழ் விடு தூது டேஷ் என்னும் இலக்கிய வகையை சார்ந்தது. சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி சிற்றிலக்கியம். 29வது கேள்வி, இந்திய நீர்ப்பாசனத்தின் தந்தை என அறியப்படுபவர் யார்? இந்திய நீர்ப்பாசனத்தின் தந்தை என அறியப்படுபவர் யார்? சரியான விடை option D sir Arthur Cotton. 30வது கேள்வி, வானகமே இளவெயிலே மரச்செறிவே நீங்கள் எல்லாம் காணலின் நீரோ என்று கூறியவர். வானகமே இளவெயிலே மரச்செறிவே நீங்கள் எல்லாம் காணலின் நீரோ என்று கூறியவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் பி பாரதியார். 31வது கேள்வி, தேவதுதும்பி என்பது டேஷ் ஆட்டத்திற்குரிய இசைக்கருவி. சரியான விடை ஆப்ஷன் டி தேவராட்டம். 32வது கேள்வி, ஆண்பால் பிள்ளை தமிழ் அல்லாத பருவம் எது? ஆண்பால் பிள்ளை தமிழ் அல்லாத பருவம் எது? சரியான விடை ஆப்ஷன் பி ஊசல். நளவெண்பா என்பது எத்தனை பாக்கள் கொண்டது? நளவெண்பா எத்தனை பாக்கள் கொண்டது? சரியான விடை 431 பாக்கள். அடுத்த கேள்வி, தமிழ் 3000 என அழைக்கப்படும் நூல். தமிழ் 3000 என அழைக்கப்படும் நூல். சரியான விடை திருமந்திரம். தமிழ்நாட்டில் முதன் முதலாக நடத்தப்பட்ட தேசிய சமுதாய நாடகம் எது? தமிழ்நாட்டில் முதன் முதலாக நடத்தப்பட்ட தேசிய சமுதாய நாடகம் எது? சரியான விடை ஆப்ஷன் பி கதரின் வெற்றி.
அடுத்த கேள்வி, மேகசைன் என்பதன் சரியான தமிழ்ச்சொல். மேகசைன் என்பதன் சரியான தமிழ்ச்சொல். சரியான விடை ஆப்ஷன் ஏ பருவ இதழ். 37வது கேள்வி, விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. கரகாட்டத்தை கும்பாட்டம் என்று குடக்கூத்தும் என்றும் கூறுவர். கரகாட்டத்தை கும்பாட்டம் என்றும் குடக்கூத்து என்றும் கூறுவர். இதுக்கு சரியான வினா எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆப்ஷன் பி கரகாட்டத்தின் வேறு பெயர்கள் யாவை? 38வது கேள்வி, சரியான பொருளை அறிக. தகலி. தகலியோட சரியான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆப்ஷன் பி அகல் விளக்கு. 39வது கேள்வி, நுழாய் என்பது. நுழாய் என்பதோட பொருள் பார்த்தீங்கன்னாக்கா ஆப்ஷன் சி இளம் பாக்கு. 40வது கேள்வி, மாணவன் எதிர்ப்பாளுக்குரிய பெயரை எழுதுக. சரியான விடை ஆப்ஷன் பி மாணவி. பொருந்தாத இணையை கண்டறிக. இதுல எண்ணுக்கு அதுக்கான தமிழ் எழுத்துக்கள் கொடுத்துருப்பாங்க. இதுல பொருந்தாத எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆப்ஷன் டி, அதாவது 4க்கு ஏன் வராது, சாவுக்கு மேலே இப்படி கோடு போட்ட மாதிரி சூ போல வரும். சரிங்களா? அப்படின்னா ஆப்ஷன் டி தான் சரியா தவறானது, மற்ற எல்லாமே சரியா இருக்கும். அடுத்து 42வது கேள்வி, ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை தருக. மெர்ச்சன்ட் என்பதோட தமிழ் சொல் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆப்ஷன் ஏ வணிகர். அடுத்து படி என்னும் வேர்ச்சொல்லிலிருந்து தொழிற்பெயரை உருவாக்குக. படி என்னும் வேர்ச்சொல்லிலிருந்து தொழிற்பெயரை உருவாக்குக. சரியான விடை ஆப்ஷன் சி படித்தல். 44வது கேள்வி, இணையான தமிழ்ச்சொல் அறிக. மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி, இதுக்கு இணையான தமிழ்ச்சொல் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆப்ஷன் டி சட்டமன்ற உறுப்பினர். 45வது கேள்வி, உள்ளங்கை நெல்லிக்கனி போல என்ற சொற்றொடரில் உவமையை விளக்கும் பொருள்.
உள்ளங்கை நெல்லிக்கனி போல என்ற சொற்றொடரில் உவமை விளக்கும் பொருள். சரியான விடை ஆப்ஷன் ஏ வெளிப்படைத்தன்மை. அடுத்த கேள்வி, எளிது என்னும் சொல்லின் எதிர்ச்சொல். எளிது என்னும் சொல்லின் எதிர்ச்சொல். சரியான விடை ஆப்ஷன் ஏ அரிது. எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுக. ஐம்பெரும் காப்பியத்துக்கான எதிர்ச்சொல். ஆப்ஷன் சி ஐஞ்சிறு காப்பியம். 48வது கேள்வி, டெரகோட்டா இச்சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. டெரகோட்டா இச்சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. சரியான விடை ஆப்ஷன் சி சுடுமண் சிற்பக்கலை. 49வது கேள்வி, கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல இந்த உவமையின் பொருளை தேர்க. கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல இந்த உவமையின் பொருள். சரியான விடை ஆப்ஷன் டி எதிர்பாரா நிகழ்வு. 50வது கேள்வி, இன்னோசை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. இன்னோசை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. சரியான விடை ஆப்ஷன் சி இனிமை கூட்டல் ஓசை. Thank you for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனாக்கா கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.